வணக்கம். Spot2travel சேனலில் நம்ம பல்வேறு விதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை பார்த்துட்டு வரோங்க. நம்ம சேனலை பற்றி Vijay TV super singer title winner திரு மூக்குத்தி முருகன் ஐயா அவர்கள் சில வார்த்தைகள் சொன்னார். அவர் நம்ம நேரில் சந்தித்த போது நம்மளோட பகிர்ந்துக்கிட்ட சில கருத்துக்களை இதோ உங்களுக்காக.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் சூப்பர் சிங்கர் மூக்குத்தி முருகன். நம்ம சோமசுந்தரம் அண்ணன் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, நம்ம Spot2travel, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டு அந்த இதுதான் நடத்திட்டு இருக்கிறாரு. மக்களே, கண்டிப்பாக அவருக்கு வந்து நல்ல ஒரு எதிர்ப்பான மனிதர், நல்ல பார்க்கறதுக்கு உடம்பு பார்க்கறதுக்கு நல்ல ஜம்முன்னு தர்றாரு. நீங்கள் அப்படி நினைக்காதீங்க, நல்ல ஒரு அருமையான குளிர்ச்சியான ஒரு மனிதர். அவருக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காமல் அமுத்துங்க, சரிங்களா? ரொம்ப அருமையான ஒரு மனிதர் இன்னைக்கு நான் சந்திச்சேன். அவருக்காக ஒரு பாட்டு பாடிடுறேன். நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி.
மூக்குத்தி முருகன் சார் அவர்களுக்கு Spot2travel channel சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
இது புனிதமான இடம், இங்க யாரும் வராத. நான் கீழே வரேன், என்ன வெற்றியா வெட்டு, குத்திரியா குத்து.
மம்முட்டி சார் நடிப்பில் 1998ஆம் ஆண்டு
புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படையாச்சுதான்.
வெள்ளித்திரையில் வெளிவந்த மறுமலர்ச்சி திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம்.
தானத்துல வசந்ததான அன்னதான உலகிலே தமிழ் உல யாரு அதை செஞ்ச.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
இன்னைக்கு நீங்க வேட்டி சட்டை போடக்கூடாது.
அப்ப சினிமாவுக்கு வேண்டாமா?
சினிமாக்கு கண்டிப்பா போறோம், ஆனா நீங்க வேட்டி சட்டை மட்டும்.
தெய்வயானி மேடம் நடிச்சிருப்பாங்க.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
இந்த திரைப்படத்தில் மிக மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில்
நீ தான் என்ன புரிஞ்சுக்கல, நான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ரஞ்சித் சார் நடிச்சிருப்பாருங்க. ரஞ்சித் சாரோடு இணைந்து முக்கியமான கதாபாத்திரத்தில்
வெளியே வராதீங்க.
மன்சூர் அலிகான் சார் நடிச்சிருப்பாருங்க.
ஆண்டவன் எதுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கேன், ரெண்டு காது கொடுத்துருக்கேன், ஒரு வாய் கொடுத்துருக்கேன் தெரியுமா? நிறைய பார், நிறைய கேள், ஆனா அளவா பேசின்னு.
1998ஆம் ஆண்டு வெள்ளித்திரை வெளியாகி இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படம் இரண்டு ஊர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கதையை காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மம்முட்டி சார் இருக்கக்கூடிய ஊராக
கம்பனுக்கு கை கொடுத்து காவிரிக்கு அணை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து
குணவாசல் என்ற ஒரு ஊரை காமிச்சிருப்பாங்க. நம்ம ரஞ்சித் சார் இருக்கக்கூடிய ஊராக சுந்தரபுரம் என்ற ஒரு ஊரை காமிச்சிருப்பாங்க.
பாண்டி அவசரப்பட்டதால மதுரை எரிஞ்சது, ராவண அவசரப்பட்டதால இலங்கை எரிஞ்சது, நீ அவசரப்பட்டதால தான் ஊர் எரிஞ்சது.
சுந்தரபுரம்ன்ற ஊரில் ஒரு சண்டை காட்சி வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மன்சூர் அலிகான் சார் ஒரு 5-6 பேரை தூக்கி போட்டு அடிப்பாருங்க. அப்போது வந்து நம்ம ரஞ்சித் சாருக்கும் மன்சூர் அலிகான் சாருக்கு இடையிலையும் ஒரு சண்டை காட்சி வரும்.
சமாளிக்கிறியா?
கம்ப போட்டுட்டு கைபலத்தை காட்டுங்க.
அந்த சண்டை காட்சியினுடைய தொகுப்பு எங்கே எடுத்தாங்க என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா 1998ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியே வந்திருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26 வருடங்கள் ஆகுது. 26 வருடங்கள் கழித்து அந்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்குது, அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சிகளோடும் இன்றைய நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கு, அது உனக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு உட்பட்ட திருக்கோயிலூருங்க. இங்கே புகழ்பெற்ற உலகளந்த பெருமாள் கோயில் ஒன்று இருக்குங்க. சிவன் கோயிலும் ஒன்று இருக்குது இந்த ஊரில். இந்த ஊருடைய பஸ் ஸ்டாண்டு இந்த பாருங்க, நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்டு. இதுக்கு எதிர்த்தாப்புல அப்படியே ஒரு ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா சுடுகாடு வருங்க. அது சுடுகாடை தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பாருங்கள், தலைமை நீரூற்று நிலையம் நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த தலைமை நீரூற்று நிலையம் பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறு. இந்த தென்பெண்ணை ஆற்றிலிருந்து போர்வெல் அமைச்சு தாங்க தண்ணி எடுத்து இங்கே சப்ளை பண்ணுறாங்க. இந்த போர்வெல் அமைச்ச இடம் இந்த பார்க்குறீங்க பார்த்தீங்க, இந்த இடத்துல தாங்க இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த சண்டை காட்சி எடுத்திருப்பாங்க. மன்சூர் அலிகான் சார் சண்டை போடுற காட்சியில் பின்பக்கமாக அந்த இடம் காமிச்சிருப்பாங்க. அது வந்து ஆற்றுல இருக்கக்கூடிய போர்வெல்லேருந்து பைப் லைன் மூலியமாக அந்த பாலம் மாதிரி கட்டி தண்ணி எடுத்துகிட்டு போய் கரைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த போர்வெல் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுங்க அதுலேருந்து பைப் இதுக்கு மேலே போகுது. இதுக்கு மேலே பொதுமக்கள் பார்க்குற மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க.
என்ன வாத்தியார, இப்பவாவது நான் தான் உண்மையான சிஷியன்னு ஏத்துக்கிறீங்களா?
இந்த பாலத்தினுடைய கிழக்கு பகுதியில் இந்த சண்டை காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து சூரியன் நமக்கு எதிராக இருக்கிறதுனால நாம் வந்து மேற்கு பக்கத்தில் வந்து காமிக்கிறோங்க.
இதுக்கு இந்த அழுட்டு அழட்டிக்கிறிய. போன வருஷம் போட்டியில 12 பேர் அடிச்ச மணிமாறன் எவ்வளவு அடக்கமா உட்கார்ந்திருக்கான் பாத்தி.
பாலம் நான் கிழக்கு பகுதியிலேருந்து பதிவு செஞ்ச காட்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, கொஞ்சம் இருட்டாக இருந்தாலும் அந்த வந்து காமிச்சேன் உங்களுக்கு நான். இந்த பக்கத்தில் நின்று எடுத்தால் நம்ம மன்சூர் அலிகான் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அப்ப மாப்பிள்ளை ஜெயிச்சா 12 பேரை ஜெயிச்ச மாதிரியா? அப்ப மாப்பிள்ளை ஜெயிச்சிட வேண்டியதான். மாப்பிள்ளை இறங்கு மாப்பிள்ளை.
இந்த ஆத்து மணலில் ரஞ்சித் சாரை தூக்கி போட்டு நம்ம மன்சூர் அலிகான் சார் வித்தியாசமாக கேலி பண்ணுற மாதிரி ஒரு நடனம் ஆடுற மாதிரி ஒரு காட்சியை இதே இடத்துல எடுத்திருப்பாங்க.
இந்த ஊரில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற உலகளந்த பெருமாள் திருக்கோயில் பக்கத்தில் தாங்க அந்த ஆறு இருக்குது. இந்த ஆற்றுல நம்ம மன்சூர் அலிகான் சார் வந்து சண்டை போடுற காட்சியில் எல்லாம் கை தட்டுவாங்க. அப்போ கேட்பார், யார் கை தட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவரோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த உலகளந்த பெருமாள் திருக்கோயிலுடைய கோபுர காட்சியும் கவர் ஆகிருக்கும் பாருங்கள்.
இப்ப யாருக்கு கை தட்டுறீங்க? ஆ? மாப்பிள்ளைக்கு தட்டுறீங்களா இல்ல எனக்கு தட்டுறீங்களா?
இந்த பாலத்து மேலே நின்று ஒரு காட்சி கவர் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கீழே வட்டமாக எல்லாம் கூட்டமாக நின்றுட்டு அதில் சண்டை காட்சி நடக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அப்படி ஒரு காட்சியை பதிவு செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த பாலத்துக்கு மேலே போகிறதுக்காக அந்த நீரேற்று அலுவலகத்தில் நான் பர்மிஷன் கேட்டேன். அங்கே பணிபுரியக்கூடிய ஊழியர்னால் முடியாதுங்க, அதெல்லாம் எங்கள் உயர் அதிகாரிகளோட அனுமதி இருந்தால் மட்டும் தான் அங்கே உள்ளே விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போலீஸ்காரன் எனக்கு மோடியடா பீமசேன நானே உன்னை தூக்கி போட்டேன்.
ஒரு மண்பானை நிறையா தண்ணி எடுத்து தள்ள மனுஷன் ஊற்றிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இந்த ஆற்று மணல் பரப்பில் தாங்க எடுத்திருப்பாங்க. அப்படியே அந்த பானையை மேலே தூக்கி போட்டு தன்னோட தலையால் முட்டி உடைப்பாருங்க மன்சூர் அலிகான் சார். அந்த காட்சியில் பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த பம்ப் ஹவுஸ் கவர் ஆகிருக்கும். இப்போ அந்த கலர் மட்டும் தாங்க மாறி இருக்குது, மற்றபடி எல்லாம் அப்படி தாங்க இருக்குது. நம்ம ஆற்றுலேருந்து இந்த காட்சியை கவர் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள்லாம் 26 வருடங்களில் உயரமாக வளர்ந்ததுனால அந்த உலகளந்த பெருமாளோட கோயிலுடைய கோபுரம் கொஞ்சம் நமக்கு குறைவாக தெரியுது, மறைச்சி தெரியுது. ஆனால் இந்த திரைப்படத்தில் இந்த பாலம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பாலத்துக்கு மேலே வந்து அந்த காட்சி எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த கோயிலுடைய எல்லா கோபுரமும் நல்லா தெளிவாக காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த பாலத்தினுடைய தூணுக்கு கீழே தெரியுது பார்த்தீங்களா, பெரிய பீம் மாதிரி. இந்த பீமையும் அந்த சண்டை காட்சியில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த படம் எடுக்கும் போது இயற்கையாகவே இந்த ஆற்றுல தண்ணி கொஞ்சம் நிறையா இருந்திருக்குங்க. இப்போ கோடை காலம் தான் தண்ணி குறைவாக இருக்கு பிறகு அந்த பீம் கீழே பார்த்தீங்களா கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நிறையா தண்ணி இருக்க மாதிரி அதில் மன்சூர் அலிகான் சார் போட்டு இழுத்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள். தண்ணியில் சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த ஆற்றுல தண்ணி இல்லைங்க, ஓரமாக கொஞ்சோண்டு தண்ணி ஓடுதுங்க. இந்த சண்டை காட்சியை கடைசியாக ஒரு சென்டிமெண்ட்டோடு முடிச்சிருப்பாங்க.
நான் தோத்துறேன்னு பயமா?
இல்லடா மாப்ள, நம்ம ரெண்டு பேர்ல யாருமே தோக்க கூடாது.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
இனியாச்சும் பொறுமையாரு.
ஆட்சி படையாட்சி செய்யும் ஊரு தான் இது. சாதி மத பேதம் எல்லாம் ஓடி போ.